ஒரு நிமிடம் தலையை தாழ்த்தி ஜெபிப்போம். கண்ணிரண்டும் புனலாக நெஞ்சம் மணலாக மண்டியிட்டு வீழ்ந்தே நான் திருமறை முன்பாக விண்ணரசு அன்புடனே கண் விழிப்பாய் என்றார். கண் விழித்து என் முன்னே கர்த்தர் இயேசு நின்றார். இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் பேசுவதை எங்கே கேட்கலாம்? இயேசுவை நான் எங்கே காணலாம்? நீர் பேசும் சாமி, நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய வாயின் வார்த்தையிலும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. ஆமென். எம்பெருமான் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினை உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரங்களை எடுத்துக் கொள்கிறேன். ஆண்டவர் சிலுவையில் மொழிந்த பூக்களிலே மூன்றாவது பூ பராமரிப்பு என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அது பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகில் இருந்த தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்ற பொன்மொழியை குறித்து இந்த நாளிலே தியானிக்க இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே, வறுமையான காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, நமக்கு இப்ப தேவைப்படுற பணம் மாதிரி இப்ப இருக்கிற பணம் மாதிரி அப்ப கிடைக்காது.
தன்னுடைய நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த காலகட்டங்களிலே அவர்கள் வேலை செய்வதற்கு ஏதுவாக அவர்களுக்கு தானியங்கள் வழங்கப்படும். அவங்க நிலங்கள்ல வேலை செய்வாங்க, அதுக்கான தானியங்கள் வழங்கப்படும். அந்த தானியங்களை வைத்து தன்னுடைய பிள்ளைகள் எத்தனை பேரோ அத்தனை பேர்களுக்கும் பங்கிட்டு அந்த சாப்பாடு செய்து அதை பங்கிட்டு கொடுத்து விட்டு இந்த தாயும் தகப்பனும் அந்த பானையிலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசி அவர்கள் குடித்து விட்டு நிம்மதியாய் படுத்து தூங்கி காலையில சமாதானமாய் எழுந்திருப்பார்களாம். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டால், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வயிறார சாப்பிட்டு நிம்மதியாக அவர்கள் தூங்குவதை கண்டு நாங்கள் வந்து அதை பார்த்து சந்தோஷப்பட்டு நாங்கள் நித்திரை அடைகிறோம் என்று சொல்வார்களாம். காலையில சமாதானமாய் எழுந்து அவருடைய வேலைகளுக்கு புறப்பட்டு போவார்களாம். அந்த காலத்திலே வறுமையான அந்த காலத்திலும் கூட அந்த குடும்பத்திலே சமாதானம் இருந்தது. அந்த குடும்பத்திலே பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை செல்வர்கள் என்று அழைத்தார்கள். இன்னைக்கு யாராவது அழைக்கிறாங்களா நம்மளை பார்த்து? அப்போ அந்த காலத்துல பாருங்க, அங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை இல்லை, அந்த குடும்பத்துல ஒரு போராட்டம் இல்லை, அந்த குடும்பத்துல ஒரு நோய்கள் கிடையாது. அவங்க பாருங்க சந்தோஷமும் சமாதானமா இந்த குடும்பத்துல இருந்தாங்க. பிள்ளைகள் தன் பெற்றோருடைய உபதேசங்களை கேட்டு நடந்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். தன் தாய் தகப்பன் சொல்வதை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி செய்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்த நாட்கள்ல எந்த பஞ்சாயத்தும் கிடையாது. அப்படி அருமையாய் போன அந்த குடும்பங்கள் நிறைய நம்முடைய மூதாதையர்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, இப்படி இப்படி எங்களுடைய காலங்களில் நடந்தது என்று. இப்படித்தான் அருமை நாதரும் அருமை நாதருடைய நாதருமான இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சிலுவையிலே தன்னுடைய தாய்க்கு ஒரு பராமரிப்பை கொடுக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். காரணம், அவர் தன்னுடைய பெற்றோர்களை கனம் பண்ணும்படி கனம் பண்ணுவதை அவர் நேரடியாக அவர் நிகழ்த்தி காட்டுவதற்காக அந்த சிலுவையிலே பாருங்கள் தொங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்திலும் கூட தன்னுடைய சரீரமெல்லாம் கிழிக்கப்பட்டு வேதனையோடு இருந்த அந்த நேரத்திலும் கூட ஆண்டவர் அங்கு இந்த த தகப்பனும் தாயையும் கனம் பண்ணினால் உனக்கு என்ன ஆசீர்வாதம் உண்டு என்பதை அங்கு அவர் நிகழ்த்தி காட்டுவதற்காக அந்த இடத்திலே பாருங்கள் தன்னுடைய பிதாவுடைய சொற்படி அங்கு அவர் நடந்து கொள்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு விசை எருசலேமில் உள்ள வேத பார்வோரும் பரிசேயரும் ஆண்டவரிடத்தில் வந்து சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று ஒரு பிரச்சனையை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வராங்க. அப்ப கை கழுவாம சாப்பிடுறாங்க, இது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வாதாடுறாங்க. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப நம்ம அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க என்னப்பா கா கால்களை கழுவி விட்டு வாரீங்க, நீங்க செம்பு சொப்பு குடம் எல்லாத்தையும் கழுவுறீங்க, மனைகளை கழுவுறீங்க, ஆனா பாரம்பரியமான மனுஷர்களுடைய கட்டளையின்படி மனுஷர்கள் என்ன கட்டளை வைத்திருக்கிறார்களோ அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறீங்க, உங்களுடைய பாரம்பரியத்தினால கீழ்ப்படுகிறீங்க, உங்க ஆச்சாரத்துக்கு கீழ்ப்படுகிறீங்களே தவிர கடவுளுடைய கட்டளைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த இடத்துல அவர் சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற போது அங்க பாருங்க, அவர் சொல்றாரு, நீங்க மனுஷனுடைய கட்டளைகளை நீங்க வந்து ஏற்றுக்கொள்கிறீங்க, ஆனா கடவுளுடைய கட்டளைகள் ஒன்று இருக்குது, அது அழியாத ஒரு பொக்கிஷம், அது அழியாத ஒரு பொன் வார்த்தைகள். நீங்க இந்த உலகத்துல வாழ்கிறதற்கு நமக்கு முக்கியமான ஒன்று என்னன்னா நம்முடைய ஆயுள் நாட்கள். நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலையிலையும் புதிய கிருபையினாலே கடவுள் நம்மை எழுப்புகிறார் என்றால் அது கடவுளுடைய சுத்த மகா பெரிய கிருபை, நம்ம மீது வைத்திருக்கிற இரக்கம், தயவு, கிருபை. அந்த கிருபை மூலமா நாம் எழுந்திருக்கிறோம். அப்படி என்று சொன்னால் இவங்க ப பல ஆச்சாரங்களை பின்பற்றுகிற மக்களாய் தான் இவங்க காணப்படுறாங்களே தவிர கடவுளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறது அவங்களுக்கு அதனுடைய காரியங்களை மறந்து போனவர்களாய் அவர்கள் காணப்படுகிறார்கள். அந்த இடத்துல இயேசுசாமி அந்த இடத்துல அவர் சொல்லுவார், நீங்க இந்த கட்டளையெல்லாம் மறந்து போய் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். என்ன அப்படின்னு சொன்னால், அங்க பாத்தீங்கன்னு சொன்னா கொர்பான் என்கிற ஒரு கொடுமையான ஒரு காணிக்கை. அந்த காணிக்கை எதுக்கு செலுத்தணுமா? தன்னுடைய பேரன், நம்முடைய பெற்றோர்களை வந்து பெற்றோர்களை கவனிக்கணும், அவங்களுக்கு வேண்டிய தேவையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த காணிக்கை கொண்டு போய் அந்த பெரிய ஆட்கள்கிட்ட அவங்க ஒப்படைச்சிருவாங்க. அப்ப அந்த ஒப்படைச்சிட்டாங்கன்னா அதோட அவங்க என்ன செஞ்சிருவாங்க, தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏது உண்டோ, உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னா நான் அதுதான் குர்பான் என்கிற ஒரு காணிக்கை மூலமா செலுத்தி ஆயிடுச்சே, நான் எதுக்கு உனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி பெற்றோரை வந்து கேட்பாங்களாம். யாரும் அவர்களை கூப்பிட்டு அவர்களிடத்திலே நீ ஏன் உங்க பெற்றோர்களை கவனிக்கல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஏன் செய்யல, ஏன் அவங்கள மறந்து போறேன்னு யாரும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்க கூடாது. அதுக்காக இந்த ஒரு கொடுமையான ஒரு காணிக்கை அக்காலத்திலே இருந்து வந்தது. ஆனால் ஆண்டவர் அந்த காணிக்கையை அபத்தமாக்கும் வண்ணமாக ஆண்டவர் அங்கு நினைவூட்டுகிறார். உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்று கடவுள் கற்பித்துக் கொடுத்த அருமையான பொன் கட்டளைகளை நீ மறந்து போனாயே. தாய் தகப்பனை நீ இழிவாய் பேசினால், நிந்தித்தால் அவன் கொலை பாதகனுக்கு சமானமாய் இருக்கிறான், அவன் கொலை பண்ண கொலை செய்யப்பட கடவன் அப்படிங்கிற காரியங்களை குறித்து அவர்களிடத்திலே சொல்லுகிறார். நீங்கள் வீணான ஆச்சாரங்களை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய ஆயுள் நாட்கள் நீடித்திருப்பதற்கு தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று கடவுள் சொல்லியிருக்கிறாரே, அதை நீங்கள் மறந்து இப்படி இருக்க வேண்டியது என்ன என்பதை குறித்து அங்கு கடவுள் அந்த நேரத்திலே அதை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அன்னை மரியாளும் கூட பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய தாய் தகப்பனுக்கு நெடுநாள் குழந்தை இல்லாமல் பிறந்த பிள்ளை. ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய பெற்றோருக்கு மிகவும் கீழ்ப்படிந்தவராய், தன்னுடைய ஆண்டவருக்கு மிகவும் தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகளாய் அவர்கள் இருந்தார்கள். பரிசுத்தத்திலே ஆண்டவரை கர்ப்பம் தரித்து பிறந்த போது அதன் அவர்களுடைய இயேசு சாமியை குழந்தையாய் தூக்கி கொண்டு அவர்களுக்கு அவருடைய குடிமதிப்பு எழுத வேண்டும் என்று சொல்லி கடந்து போகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த எருசலேமில் இருந்த சிமியோன் என்கிறவருக்கு ஆவி ஆவியானவர் அவரோடு கூட உலா உலாவுகிறார். அந்த இடத்திலே பாருங்கள், அந்த குழந்தையை கையில ஏந்தி அவர் அந்த குழந்தையை பார்க்கிறார். அந்த குழந்தையை பார்த்த மாத்திரத்தில் பரிசுத்த ஆவியானவர் அவர் கூட இருந்ததினால் புறஜாதிகள் பிரகாசிக்கிற ஒளி என்று அவரை போற்றுகிறார். உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமை அப்படி என்று போற்றுகிறார். சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி போற்றி பாடுகிற அனுபவத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். அதே நேரத்திலே லூக்கா சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லுகிறார். உன் ஆத்துமா ஒரு பட்டயம் உருவி போகும். நான் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைங்க நம்ம கையில இருக்கிறாங்க. உங்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இந்த வருஷத்துல ஏதாவது ஒண்ணு ஆயிரும்னு யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா நம்மளால தாங்க முடியுமா? அந்த வருடங்கள் ஒரு வருஷம் குறிப்பிட்டு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாள் முழுவதுக்கு நம்ம என்ன செய்வோம்? அந்த கொலைகள் குழந்தைகளை நினைச்சு நினைச்சு நம்ம கண் கலங்கிட்டு இருப்போம் பாத்துக்கோங்க. ஆனா இங்க பாருங்க, அந்த அம்மா இந்த காரியங்களை குறிச்சு மனதிலே சிந்தித்து யாரிடம் சொல்ல முடியாம, யார்கிட்டையும் தன்னுடைய காரியங்களை குறித்து சொல்லவும் முடியாம, தன் பிரச்சனையை குறித்து சொல்லவும் முடியாம அவங்க இருதயத்திலே அவங்க அந்த காரியங்களை குறித்து மனதிலே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த தாய் இன்னைக்கு சிலுவை அடியிலே நின்று கொண்டிருக்கிறாங்க. அன்னைக்கு உன்னுடைய ஆத்மா ஒரு பட்டயம் உருவி போகும் சொன்னாங்களே, இந்த பட்டயம் தானா இது என்று கண்ணீரோடு காத்துக்கொண்டு கண்ணீரோடு தன்னுடைய மகனுக்கு மகன் சாகும் தருவாயில் இருக்கிற அந்த மகனை நினைத்து கலங்கி போன ஒரு பெற்றோரா ஒரு தாயா இருக்கிறாங்க. அந்த தாய் ஒரு விதவை தாய். அந்த தாய்க்கு ஒரு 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 பரிபூர்ணமான ஒரு நியாயம் அந்த இடத்துல அவர் செய்தாக வேண்டும். தன்னுடைய தாயை கனம் பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த இடத்துல பாருங்க, அவரை குத்துனவரோ அவர் கூட இருந்தவரோ அவங்கள கன்னத்துல அடிச்சவங்களோ ஏளனமா பேசினவங்களோ இயேசுவை சிலுவையில் அறை என்று சொன்னவங்களும் நல்லோரும் தீயோரும் அந்த இடத்துல பாருங்க அவங்க கூடி இருந்தாங்க. அவங்க நல்லோரும் தீயோரும் கூடி இருக்கிற அந்த நேரத்துல பாருங்க, அங்க ஆண்டவர் ஒரு கட்டளை ஒன்றினை ஆண்டவர் கொடுத்த அந்த பொன்னான கட்டளையை அந்த நேரத்திலே அவர் நினைவு கூறுகிறார். பத்து கட்டளையிலே ஐந்தாம் கட்டளையான இந்த கட்டளையை அவர் நினைவு கூறுகிறார். உன் ஆயுள் நான் நீடித்திருப்பதற்கு, இந்த உலகத்திலே நீ வாழும் தேசத்திலே நீ நன்றாயிருப்பதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. அந்த நேரத்துல பாருங்க, தன்னுடைய தனக்கு அன்பா இருந்த சீசனிடத்திலே தாயை அவர் ஒப்படைக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பாத்துக்கோங்க, எத்தனையோ விதவிதமான அநாத மடங்கள் இருக்கிறது, எத்தனையோ விதமான முதியோர் இல்லங்கள் இருக்கிறது. இன்னைக்கு அநேகர்கிட்ட கேட்கும் போது எவ்வளவு பண வசதிகள் இருந்தாலும் தன்னுடைய தாயை பார்க்க அவர்கள் மறந்து விடுகிறது மாத்திரமல்ல, எதுக்கு பார்த்துக்கிட்டு வீண் பிரச்சனை என்று சொல்லி ஒதுங்குகிறாங்க. அவங்கள நம்ம குழந்தைகளா இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் நம்மை நன்றாக நம்மை கவனிப்பதும், நமக்கு தேவையான காரியங்களை கொடுப்பதும், நம்முடைய தேவையெல்லாம் பரிபூர்ணமாய் நம்ம அவங்க நமக்கு செய்வதையும் கூட நம்ம பாக்குறோம். ஆனா அவங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வரும்போது அவங்க ஒரு குழந்தையை போல ஆகி விடுறாங்க. அந்த குழந்தையை போல ஆகுறவங்க குழந்தையை போல சிந்திக்கிறாங்க, குழந்தையை போல ஒரு தேவைகள் வேணும்னா கேட்கிறாங்க. ஆனா நம்முடைய மனம் என்ன செய்யுது? அதுக்கு மனம் கொடுக்க மாட்டேங்குது, நம்முடைய மனம் விட்டு கொடுக்க மாட்டேங்குது. நம்முடைய தாய் நம்முடைய தகப்பன் நாம குழந்தையா இருக்கும்போது எப்படி நம்முடைய தேவைகளை சந்திச்சாங்க, இன்னைக்கு அந்த அந்த தேவையிலெல்லாம் நமக்கு நம்ம அந்த தேவையிலெல்லாம் மறந்து போய் நம்முடைய பெற்றோருக்கு நாம கனத்தை கொடுக்கிறோமா, இல்ல வைராக்கியமா அவர்களை வந்து வேண்டா வெறுப்பா நம்ம பாக்குறோமா அப்படிங்கிறத வந்து நாம சிந்தித்தாக வேண்டும். இந்த இந்த ஆஹ் இந்த அம்மா பாருங்க, இப்பேற்பட்ட ஒரு உன்னுடைய ஆத்மாவையும் ஒரு பட்டையும் உருவி போகும் என்று சொன்ன பிரகாரமும் கூட அவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகனுக்காக ஏங்கி நிற்கிற ஒரு தாயாய் அவங்க காணப்படுறாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு உறவு தேவை, ஒரு உறவு தேவை. இந்த உறவுகள் என்பது வந்து கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷமாக நாம் கருத வேண்டும். நம்ம உறவுகள் இல்லாம நம்ம தனியாய் நாம ஜீவிக்க முடியாது. அந்த உறவுகள் தேவை. அந்த உறவை கர்த்தர் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அருமைநாதர் இயேசு கிறிஸ்து அருமையான சீஷனிடம் தன்னுடைய தாயை ஒப்படைக்கிறார். அந்த சீஷனிடத்துல நீதான் உன்னுடைய தாய் என்று சொல்லுகிறார். தாயை பார்த்து இதான் உன் மகன் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல பாருங்க, அந்த யோவான் அவர் அவருடைய தாயை முழுமையாய் அவர் தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆகலாத்தான் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த தேசத்திலே நீ குடியிருப்பதற்கு, நீ நன்றாயிருப்பதற்கு உன் தாய் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தைக்கு ஆண்டவர் அந்த வார்த்தை அந்த இடத்திலே வந்து தன்னுடைய பிதாவானவர் சொன்னதற்கு பிதாவானவருக்கு ஒரு கனம் கனத்தை கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தவராய் அவர் காணப்படுகிறார். அதே போலதான் பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர்கள் நிருபத்திலே ஆறாம் அதிகாரம் இரண்டு மூன்று சொல்கிறது, இது வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை என்று அவர் சொல்லி எழுதி வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நாம நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பெற்றோர்களை எந்த விதமா நாம வந்து நேசிக்கிறோம்? இப்போ வந்து ஒரு நம்ம பூரணமான அன்பு அவர்களிடத்திலே வைத்திருந்தோமானால் எந்த விதமான அநாத மடங்களும் வர தேவையில்லை, எந்த விதமான முதியோர் இல்லமும் வர தேவையில்லை. ஆனா நம்முடைய ஜீவிதத்துல நாம் நன்றாக ஜீவிப்பதற்கு நம்ம வந்து கைரேகை பார்க்கிறோம், பணத்தை கொண்டு போய் செலவு பண்ணி என்னுடைய ஆயுள் நாட்கள் எவ்வளவு என்று சொல்லி பார்க்கிறோம். அதெல்லாம் வேண்டாம். ஆண்டவர் அதெல்லாம் சொல்ல சொல்லல. ஆனா ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் அவர் எழுதி வைத்தார், பொன்னான ஒரு வார்த்தை, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. அந்த கனத்தை மாத்திரம் நாம் செய்கிற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார், நம்மோடு கூட வருவார். அவருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், இந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாய் பெற்றோரை நாம் கனம் பண்ணி அவர்களோடு கூட அவரோடு கூட உறவாடி நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய பெற்றோர்கள் நம்மிடத்திலே இல்லாமல் இருக்கலாம், தாய் தகப்பன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் விட்டு சென்ற நன்மையான காரியங்கள் உண்டு, நன்மையான சுபாவங்கள் உண்டு. அந்த சுபாவங்களை நம்முடைய இருதயத்திலே வைத்துக் கொண்டு நம் நாமும் அதை பின்பற்றுவோம். நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை பின்பற்ற கத்துக் கொடுக்கும் பொழுது அதுவே அவர்களுடைய அவர்களுக்கு நாம் கனத்தை சேர்த்தவர்களாய் இருக்க அது ஒரு வாய்ப்பாக நமக்கு அமைகிறது. ஆஹ் நம்முடைய கருவிலே நம்மை ஏந்தி சுமந்து பாதுகாத்து நம்மை தப்புவித்து பராமரித்து வந்து நம்மளோடு கூட இருக்கிற ஆண்டவர் நமக்கு ஒரு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறார். ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொன்ன தகப்பன், ஒருவேளை நம்முடைய காரியங்களிலே நாம் பாரத்தோடு துயரத்தோடு சோகத்தோடு நாம் இருக்கிற வேளையிலே ஒரு தாய் தேற்றுவது போல நம்ம அரவணைத்து தேற்றி அவருடைய மார்போடு நம்மை அணைத்து கொண்டு ஆலோசனை வழங்குகிற நல்ல ஒரு தாயா நமக்கு இருக்கிறார். நம்முடைய எல்லா காரியங்களும் அக்கறை உள்ள ஆண்டவராய் அவர் நம்மோடு கூட செயல்படுகிறார். அவருடைய எல் நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாய் அவர் நமக்கு நிற்கிறார் என்றால் அது மிகையாகாது. ஆகவே ஆண்டவருடைய மகத்தான இந்த வல்லமுள்ள இந்த வார்த்தைகளை குறித்து நீ மனதிலே வைத்துக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடப்போமானால் அந்த வார்த்தையின்படியே கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நீடித்த ஆயுள் நாட்களை நமக்கு கொடுப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வாதத்தை கொடுத்து நமக்கு ஆசீர்வாதங்களை நமக்கு அள்ளி தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.